ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகள் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம்.
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் உளமாற உறுதி கூறுகிறோம். நன்றி.
மைக் வைங்க.
சத்தமா கேட்கல. நிம்மக்கோட்டை அதிரணும். நிம்மக்கோட்டை அச்சம் பிரியர் மோர்சான் சர்வா வகையற நல்ல ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். அழகு நல்ல பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சரான சிவ வி மையத்தார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. கிராமத்து சிறப்பா ஒரு கிரைண்டர். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை அழகு அழகா ஆத்தரேந்து சூப்பர். ஆஹா ஆஹா களமே சூடு பிடிச்சிருச்சுப்பா காலையிலே. அழகு அழகா சூப்பர் மாடு சூப்பர் வீரர் அருமையான மாடு மாடு வெட்டி பிளாக் ஒன்றிய சார்பாக மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ வி மையனாலும் சிறந்த கலைக்கும் சிறந்த வீரருக்கும் ரொக்க பரிசு உண்டு. எல்லாரும் வெளியில போக போகிறார்.
கிரைண்டர் மட்டும்.
நெம்மக்கோட்டை அம்பலம் தவம் மச்சம் பெரியார். தம்பி தம்பி போங்க தம்பி சார். அதை நிப்பாட்டி அவுக்காதீங்க பிரதர். சத்தம் போடுவோம். என்ன தம்பி? நம்ம கோட்டை ஹிட்லர் பொறுப்பு செல்வது மாடு.
நேத்ரா எக்ஸிம் வழங்கும் ஒரு ஃபேனு.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒரு ஆள் மட்டும். அழகு அழகா ஆத்தனத்தை சூப்பர் மாடு. அழகு அழகா சூப்பருங்க. தம்பி என்ன பாரு, மாடு வெட்டி பிடிந்த பரிசு கிடையாது. 3 பேருக்கு பரிசு கொடுக்க மாட்டாங்க. நெம்ம கோட்டை சேவை மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் கலர் சட்டை போட்டு கொஞ்சம் வெளியில போனேன், கொஞ்சம் வெளியில போகிறேன், கொஞ்சம் வெளியில போங்க.
ஒரு டைனிங் டேபிள்.
சிறந்த காலையும் சிறந்த வீரர்களை பாராட்டி மாண்புமிகு முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு அமைச்சர்களும் சிறப்பு பரிசு போயிட்டு நெம்மக்கோட்டை சேவை மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிக்காது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை நல்ல வீரர். விட்டுறாங்க விட்டுறாங்க, நல்லா பிடிக்கணும் தம்பி. விட்டுறாது விட்டுறாது தம்பி, விட்டுட்டு போற விட்டுட்டு போற விட்டுட்டு போற எந்திரிக்கணும். விட்றா பாவட விட்றா தம்பி விட்றா விட்றா விட்டுக்கிட்டோம். ஐயா அப்பா அதுவும் போடுதான் பாரு.
ஒரு ஃபேனு.
ஒருத்தர் மட்டும் விராலிப்பட்டி தொழில் நல்ல மனதை தெரிக்கிறீங்களேப்பா. புடிப்பா. அழகுடா அழகுடா சூப்பரா இருக்குது. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்குது. அழகுடா நல்ல காலை சூப்பருங்க. ஆத்தரத்தை களமே வருது. மத்தால் தொந்தரவு பண்ணாத.
இல்லைன்னா பரிசு இல்ல, பாத்துக்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டில் கட்டில் ஒரு கட்டில் ஒரு கட்டில்.
பிளாக் கவுண்ட் சிறப்பு ஒரு கட்டு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ஃபேன் முத்துக்கண்டி ஒரு ஃபேன் ஒண்ணு, சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு.
மேல நம்ம கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன் மாடு பழனிப்பா. மேல நம்ம கோட்டை ஒன்றிய கொடுக்கப்பட்டிருப்பார். அழகு நல்ல அருமையான காலை சூப்பர் காலை வெள்ளை காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டைனிங் டேபிள் ஒண்ணு.
அழகு நல்ல சூப்பர் காலை அழகு நல்ல சூப்பர் மாடு.
முத்துக்கண்டி ஃபேனு.
அழகு அருமையான மாடு சூப்பர் மாடு. ஒரு கோவில் மாடு விநாயகா. அழகு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. மாடு வெற்றி பெறுவார். சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
ஒரு ஃபேனியா.
ஒருத்தர் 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 மட்டும். ஏய் ஏய் நீ மாடு பிடிக்க மாட்டா, நீ ஏன் விசில் அடிக்கிற? ஒருத்தர் ஒருத்தர் நல்லா நிக்க பிடிச்சு பாரு. ஏய் வாழை பிடிக்காத வாழை பிடிக்காத. மாட்டோட ஓனர் வெளில போக போறாரு.
ஏய் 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 ஏய், என்ன
புதுக்கோட்டை தங்கப்பாண்டி மாடுப்பா.
அப்பா அவர் கூட
புதுக்கோட்டை தங்கப்பாண்டி மாடு ஒருத்தர் மட்டும். அழகு அழகுடி வீரமுத்து வீர சிறப்பு பிடிப்பார். இப்ப மாட்டோட ஓனர் வெளியே மாட்டா போறாங்க.
என்ன என்னப்பா
அண்ணே சொல்லுங்க,
பரிசு இல்லையா அந்த மாட்டுக்கு? போங்கயா.
நீங்களே சொல்லிருங்க.
அதே கோச்சுக்கு போற பேரு சுத்தி மாடு
மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு விழா சிறப்பு முத்துக்கொண்டே மாடுப்பான். பாச்சிக்கோட்டை பெரிய ஐயனார் கோயில் மாடு. விட்றா விட்றா நல்லா அப்படி நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
வாங்கலையா?
சட்டமன்ற உறுப்பினர் பழனி அந்த மாடு தொட்டுப்பார். அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடு தெரிவிக்க ஓடுது. எம்எல்ஏ பழனி அந்த மாடு சும்மா நின்று களை கட்டுப்பார். புடிப்பார் ஒரு சைக்கிள், விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். சட்டமன்ற உறுப்பினர் பழனி அந்த மாடு தெரிவிக்க ஒரு வழக்கறிஞர் திருப்பதி ஒரு சைக்கிள் பிடிப்பார். அழகு அழகு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. புடிப்பார். அழகுடா அழகு அழகு அருமையான காலை. ஆத்திரத்தை நொறுக்கி எடுக்குது, நோண்டி எடுக்குது. பிடிப்பார். ஆத்திரத்தை அருமையான மாடு.
ஒரு வெள்ளி காசு போங்க.
மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றார். நினைவாக திருச்சி கூத்தப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பா.
ஒரு கட்டிலு.
பேங்க் மேனேஜர் சுந்தர் வந்த மாடுப்பா. தொழிலதிபர் நண்பர் பிரிய சகோதரர் ஆனால் முத்துக்கண்ணீர் வந்த மாடு பிடிப்பார். எப்ப புடிங்கப்பா, முடிஞ்ச பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் நடந்தான் போது பிடிக்கும்.
ஒரே ஆள், ஒரே ஆள்.
ஒரே ஆள் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அருமையான மாடு சூப்பர் மாடு. ஒரு கிரைண்ட் இருப்பான்.
ஒரு கிரைண்டர்,
தஞ்சாவூர் மாவட்டம் பீமம்பட்டி KRP Karthik அவர்களை ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
ஒரு டைம்
மாடு அருமையான மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சொல்லுங்க.
மாடு அருமையான மாடு சூப்பர் மாடு.
ஒரு ஒரு
அருமையான மாடு. அழகு அழகு சூப்பர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
குளம் சியா ஸ்கூல் பேசுகிற மாடு.
ஒரு கட்டில்.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு. புரியல திருப்பி இல்ல காலை முடிஞ்ச புடி புடிச்சு பாரு.
விளையாண்ட பரிசு, விளையாண்ட சைக்கிள்,
விளையாட விளையாட நல்ல பெருசு இருக்கு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஒருத்தர் புடி நம்ம கோட்டை களமே அதிர்ந்து புடிச்சு பாரு.
விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள்.
அழகு அழகுடா அருமையான காலை சூப்பர் காலை அருமையான காலை முடிஞ்ச தொட்டு பார்.
ஒரு
மாடு சூப்பர் மாடு. தலைவர் கோயிலூர் பாண்டிய மாடு புடிப்பார். செங்கவர நாடு பாத்தம்பட்டி தலைவர் பாண்டிய மாடு புடிப்பார் புடிப்பார். செங்கவர நாட்டை சேர்ந்த பாத்தம்பட்டி தலைவர் பாண்டியன் மாடுப்பா. கோயிலூர் பாண்டிய மாடு. அழகு அழகு அருமையான மாடு பாண்டிய மாடு சூப்பர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு ஒருத்தர் ஆத்தர் விஜயகாந்த் ரசிகர் இருக்கும் இருக்கு. காலை வெற்றி பெற்றது. அழகு அழகுடா அருமையான காலை.
ஒரு டைனிங் டேபிள்,
காலை கோடி கோடியா கட்டினாலும் கூட உலக வரலாற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நெம்மக்கோட்டை ஜல்லிக்கட்டு மட்டும்தான் நிழல்லே மாடுபிடி வீரர்கள் உள்ள இருக்கிற ஜல்லி. கருமூர்த்திக்கு வந்த மாடு, கருமூர்த்திக்கு வந்த மாடு. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாது. ஹிட்லர் போர்ப்படை தொந்தரவு பண்ணாது. அழகு அழகு அருமையான காலை.
ஒரு டைனிங்,
ஒருத்தர் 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 கொம்பு பிடிக்க தம்பி.
ஒரு ஃபேன்,
நல்ல காலை நல்ல வீரர் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும்.
தொழிலதிபர்,
மாடுபிடி ஒருத்தர் ஒருத்தர் என்னடா அப்படி பண்றீங்க? மாடு சூப்பர் மாடு.
ஒரு சோபா செட்டு. ஹிட்லர் போர்ப்படையில் ஒரு சோபா செட்டு.
நாலாம் நம்பர் வெளியில இருக்கிற தம்பி. நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் மாடு பிடிக்கிற தொந்தரவு பண்ண.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. பேர்ல வந்து நேதாஜி குரூப்ஸ் மாடுப்பான்.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டிலியா,
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ண டீசெண்டா எல்லை கொடி தாண்டி அது மாதிரி நின்னுக்குங்க. தயவுசெய்து
விளையாண்ட பரிசு. வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டிலு.
தொட்டையாது இருக்குது, தொட்டு பார். ஜல்லிக்கட்டு வரலாற்று புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நம்முடைய நெம்மக்கோட்டை ஜல்லிக்கட்டு பிடிப்பார். எல்லாம் மேல ஏட்டாங்க. ரெண்டு ஏணியை வாங்கி கொடுத்தா மேல ஏறிடுவாங்க. டேய் வெக்கமாக்கற மாட்டை பிடிக்கிறேன்.
ஏறிக்க.
நெம்மக்கோட்டையில மாடு வெட்டி பயப்படுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான காலை மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடு தான் ஓடி ஏறி மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
ஒரு அண்டா, ஒரு அண்டா,
அழகு அழகா மாடு வெற்றி பெற்ற சூப்பர் பப்ளு என்றால் நான் பிரபு மாடுப்பான்.
ஒரு ஃபேனியா, பிரபு
ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா தொட்டுப்பார். அழகுடா அழகுடா பப்ளு மாடு சூப்பர் மாடு தெரிவிக்க விடுது.
ஒரு சைக்கிள் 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 பாப்பா
அழகு அழகு அருமையான காலைங்க. அழகு அழகா பப்ளு என்றால் நான் பிரபு மாடு சூப்பர் மாடு. ஒருத்தர் மட்டும் சும்மா களமே அதிருது. பப்ளு மாட்டுக்கு ஒரு சைக்கிள், விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான காலை நான் பப்ளு காலை வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
அங்கே வைங்க. செல்வம் அச்சம்பெரியாருக்கு வந்த மாடு
கூட்டிப்பாரு. ஆமா, செல்வம் அச்சம்பெரிய இருக்கு அந்த மாடு. பரோட்டா மணி நினைவாக குருவித்துறை பவித்ர நினைவாக தேனி கிடாரி, தேனி கிடாரிப்பான்.
மேல போயா.
செல்வம் அச்சம்பெரிய இருக்கிற மாடு புரிப்பார், தொட்டுப்பார். அழகு அழகு களமே அதில் ஒரு முடிஞ்ச புரிப்பார்.
டைனிங் டேபிள்
மாடு சூப்பர் மாடு, மலரார் மாடு. விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறக்கூடாதுன்னு ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். மாடு நல்ல முயற்சி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு அண்டா ரைட், ஒரு டைனிங் டேபிள்
யாரு கேட்டாலும் பிடிப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஆனா பழனியாண்டி மாடு பிடிப்பார். சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கான பழனியாண்டி மாடு ஒருத்தர் மாடு மட்டும் சிங்கிளா விடுது. மத்த வெளில தம்பி நல்ல மாடு முடிஞ்ச பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சைக்கிள் சைக்கிள் கொடுங்க.
மத்தம் தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா தம்பி.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்,
நல்ல முயற்சி விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும், ஒரே ஒரு படி தம்பி.
ஒரு கட்டில்.
ஒருத்தர் முடிஞ்சா தொட்டுப்பார். சிங்கிளா இருக்கிறாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். குப்பையம்பட்டி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் கவனமா இருங்க.
ஏய் மாறு ரிட்டனியா, ஏறிக்க மேல மாறு ரிட்டன்.
குப்பையம்பட்டி லட்சாதி மாடு, மாடு ரிட்டன் கவனமா. சூப்பர் மாடுங்க.
ஏய்
நல்ல விளையாட்டு மாடு கெடுத்து விட்டுருங்க. அருமையான மாடுங்க. குப்பையம்பட்டி லட்சாதி மாடு மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடு.
ஏய் ஏய் வெளில போயிருங்க. ஒரு ஃபேன் வெளில போயிருங்க.
ஆனா என்ன கொஞ்சம் ஒதுக்கிங்க, நல்ல மாடு. குப்பையம்பட்டி லட்சாதி மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேனு,
அருமையான காலை சூப்பர் காலை பிடிப்பாரு. ஒருத்தர் மட்டும் சிங்கிள் கொண்டாந்து பிடிக்க போறது. நல்ல மாடுங்க, பிடிங்க. முடிஞ்ச பிடிப்பாரு.
ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு ட்ரெஸ்ஸிங் நவல் பட்டு பாரதி வாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
துண்டு சுத்தாதீங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நவல் பட்டு பாரதி வாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. மைக்ல சொன்னானா ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பார். அழகு அழகுடா சும்மா பறக்க விடுறது. சூப்பர் காலைங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அருமையான மாடு சூப்பர் மாடு.
அது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஜேஎஸ் வேலு சர்பந்த மாடுப்பா. ஜேஎஸ் வேலு சர்பந்த மாடு. ஏசிசி வேலு சர்பந்த மாடு. ஐயோ ஐயோ அண்ணன் அவுத்துட்டாரு எல்லாத்தையும்.
ஒரு சோபா செட்டு, சோபா செட்டியா ஒரு ஹிட்லர் போடக்கூடிய ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு,
போச்சு, சூப்பருங்க. ஏசிசி வேலு சர்பந்த மாடு. ஆனா நவல்பட்டு நீதி என்ன குசியில் வந்து வேட்டையில அவுத்துட்டாப்ல. புரிப்பாரு. அருமையான காலை சூப்பர் காலைங்க. காலைக்கும் வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்று நான் நவல்பட்டு நீதி எனக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
ஒரு
ஒருத்தர் மட்டும். ஆனா எல்லை கூட தாண்டி நின்னுங்க. எல்லாரும் எல்லை கூட தாண்டி நின்னுங்க.
அருமையான மாதிரியா. ஆஹா ஆஹா சூப்பர் மாதிரியா. ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணா அண்ணா இருப்பான்.
விட்டுறியா ஒரு அண்டாப்பா,
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி.
ஒரு அண்டா தாண்டி போறேனே.
பிடியில திருப்தி இல்ல. தஞ்சாவூர் மாவட்டம் மானதிப்படி அன்பு சாம்ராஜ்ய கூழ்பானை மாடு மாட்டுக்காரு 10,000 ஊர்ல பாத்துங்க.
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்,
மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு புரிஞ்சுப்பார். ஒரே ஒருத்தர் மட்டும் மூர்த்தி சிறப்பு அந்த மாடு வழக்கறிஞர் பார்த்து சார் மாடு புரிஞ்சுப்பார்.
சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாட்டை முடிஞ்ச பிடிக்க தம்பி.
வக்கீல் திருப்பதி ஒரு சைக்கிள்,
அச்சம் பெரியார் மூர்த்திக்கு அந்த மாடு பிடிப்பார். வாழை பிடிக்காத மாட்டை பிடி.
ஒரு சைக்கிள்,
இவங்க பூரா சுத்தி வர்றது ஒரு குரூப்.
ஒரு சைக்கிள்.
தம்பி வாழை பிடிக்காத.
அந்த பரிசாவோட ஒரு ரொக்க பரிசு.
வழக்கறிஞர் RSP பார்த்து சார் பாரு. அங்கே போய் மாட்டை பிடிக்கணும்.
ஏரியா ஒரு சைக்கிள் போட்டாச்சு.
என்ன ஏழு நம்ம கோட்டை சி அடைக்கலம் சிறப்பு அந்த மாடு ஐயக்கோட்படி சரத் பிரதர்ஸ் வகையில மாடுப்பான்.
ஆண்டு போறாரு இந்த மாதிரியா அவ்வளவுதான். சிஎம்எஸ் சந்தியா வர வர விளையாண்ட விளையாண்ட பரிசியா.
மாடுபிடி புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். சண்டை போட்டுக்காம ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. முடிஞ்ச தொட்டு பார். பேருக்கு எல்லாரும் தம்பியில மாட்டை பிடிங்க. என்னையா பண்றீங்க? ஏய் தம்பி, ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிச்சுப்பார்.
ரொக்க பரிசு காத்திருக்கியா? ரொக்க பரிசு இருக்கு.
முடிஞ்ச தொட்டு அவனை பிடி. 21 வெளியேத்துங்க.
தம்பி
விழா கமிட்டி 21 வெளியேத்துங்க. நாங்க ஒதுக்கி விடுறோம். ஒருத்தர் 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 மட்டும். நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் மாடுங்க சார். 21 வெளியே.
அடிக்கிறது.
ஒருத்தர் மட்டும் தொட்டு பார்.
அழகு முடியா?
ஆளுங்க பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
கமிட்டி கமிட்டி அடிக்காதயா, அவனை பிடிச்சு கொண்டு போயா.
என்ன பிரச்சனை ஐயா? ஏய் தம்பி, யாரா நீ?
அவனை புடிங்க, அவனை பிடிச்சி வெளில அனுப்பு. வெளில வெளில அனுப்புங்க.
அண்ணே சண்டை சண்டை போட்டுக்காதீங்க பையன், சண்டை போட்டுக்காதீங்க. அருமையான மாடு பிடிச்சு பாரு.
இரு இரு.
மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் மாரியா ஓடியா.
மாடு நல்ல மாடு. அவங்க மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வக்கீல் ஒரு சைக்கிள் முடிஞ்சாரு.
நீங்க யார் யாரு எந்தெந்த மாடை ஓட்டி விடுறீங்க, எந்தெந்த மாடை சுத்த விடுறீங்க, எந்தெந்த மாடை சரங்கு சுத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எல்லாருமே கடைசி 5 நிமிஷம் இந்த பேச்சுக்கு, இந்த பேச்சுக்கு கடைசி 5 நிமிடம்.
சார் கமிட்டி அடிக்காதீங்க சார்.
ஓகே பிரச்சனை. அதே மாடு பின்னாடி சார், வாடி வாசல்ல மாடு கொஞ்சம் ரொம்ப லேட்டா வருது சார். சார் கமிட்டி எடுத்துறாங்க சார். வெளியில இருந்து வர்றதா பிரச்சனை.
சார்
கமிட்டிக்கு இந்த ஊர்ல கரெக்டா இருக்கு சார். மற்ற ஊர் மாதிரி கிடையாது. விழா
கமிட்டி வேலையை உள்ள வர சொல்லுங்க சார்.
மத்த யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. PR Suresh மாடு, IJK இளைஞர் செயலர் PR Suresh மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு அழகு. நான் எஸ் ஆர் ரத்தின சிறப்பு அந்த மாடு மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு வெற்றி பெற்று மாடு.
மாடு ரிட்டன் பரிசு இருக்கியா? LED TV இருக்கு, கண்ணுக்குட்டி இருக்கு, இருக்குண்ணே சார்.
சரி ஓகே.
நோட் பண்ணிக்கிங்க சார்.
ஒருத்தர் எங்க ஒருத்தர் மட்டும் தானே பிடிச்சிருக்கேன். நான் எங்க
அதானே ஒரு மாடு பிடிக்கிறேன், எதுக்கு வந்தாங்க எப்படி பிடிக்கிறேன்? ஆஹா
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு அருமையான. நீ இவங்க எதுக்கு லாய்க்கு போட மாட்டாங்க. அழகு அழகு பிடிப்பார் பிடிப்பார் தொட்டுப்பார். நல்ல மாடு, நல்ல வீரர், வீரரா காலையில மாத்தலாம். ஆசை அழகா சூப்பர் மாடுங்க, பிரம்மாண்டமா இருக்கு.
சூப்பர் மாடு. ஹிட்லர் ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஹிட்லர் போர் படை வழங்கும்,
உப்புப்பட்டி MS அருள் மாடு பிரம்மாண்டமா இருக்கு. நல்ல ஒயிட் ரோஸ் எல்லாம் கட்டி ஜம்முன்னு வெள்ளி அரை போட்டு கலக்க விட்டுட்டு இருக்காப்ல. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஹிட்லர் போர் படையும் ஒரு சோபா செட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சோபா செட்டியா 3 பேர் உட்காரலாமியா. ஒரு வெள்ளி காசியா, ஒரு வெள்ளி காசு.
உப்புப்பட்டி MS அருள்
18 நம்பர் ஃபர்ஸ்ட் பேட்ச் இங்க கொடுக்க அடே அந்த மாட்டுக்கு பரிசு சோபா செட்டு கொடுத்தாச்சு, ரொக்க பரிசு கொடுத்தாச்சு.
மூஞ்சி மூஞ்சிய கட்டுங்க போதும்.
ஆனே சைட பொண்ணு அப்பா கமிட்டி இந்த டீஷர்ட்டை பூரா வாங்கிரு.
ஈரமா தொடச்சுக்கணே.
ஏய் ஏய் உஷாராரு, மாடு வீட்டுக்கு.